அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். காத்திருந்த கண்கள் தொடர்ச்சி. மனம் உடைந்து போன சம்பத் கால் போன போக்கில் திரும்பி நடந்தான். அவன் புகைவண்டி நிலையத்திற்கு வந்து சேர்ந்தபோது இரவு 2 மணி இருக்கும். புகைவண்டி நிலையத்திலிருந்து நெடுஞ்சாலைகளை பார்த்தான். சாலையின் இரண்டு பக்கங்களிலும் வானளாவி வளர்ந்திருந்த பெரிய பெரிய புளிய மரங்கள் வெட்டப்பட்டு சாலையின் இரண்டு பக்கங்களிலும் விளக்கொளியில் மூழ்கி ஒளி பூங்காவாக விளங்கி கொண்டிருந்த இரவு சிற்றுண்டி டீ கடைகள் அகற்றப்பட்டு சாலையின் இரண்டு பக்கங்களிலும் வரிசையாக இரவு முழுவதும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் லாரிகளும் கார்களும் இல்லாமல் வெறிச்சோடி அந்த இடமே ஏதோ பெரிய மயான பூமியாக அவன் கண்களுக்கு பட்டது. இரவு முழுவதும் மனிதர் கூட்டம் நிரம்பி வழிந்து இரவு கடைகளால் கலகலப்பாக இருக்கும் அந்த இடம் எப்படி வெறிச்சோடி போய்விட்டது அவன் வாழ்க்கையைப் போல. ரயில் பாதைக்கு மேலே நெடுஞ்சாலையில் மேம்பாலம் கட்டப்போகிறார்களாம். அதனால் பிரம்மாண்டமான புளிய மரங்கள், அழகழகான சிற்றுண்டி கடைகள், பெட்டி கடைகள் எல்லாம் அகற்றப்பட்டுள்ளன. இப்போது வெறிச்சோடி கிடக்கும் இந்த இடம் மேம்பாலம் கட்டப்பட்ட பின் மிகவும் எடுப்பாகவும் அழகாகவும் திகழும். அதை போலவே இப்போது வாழ்க்கையை வெறுத்து வறண்ட இதயத்துடன் வாடி வாடி வதங்கும் அவன் வாழ்க்கையும் எதிர்காலத்தில் பேரொளியுடனும் பெருமகிழ்ச்சியுடனும் விளங்குமா? அப்படியென்றால் ஒரு அழிவு இல்லாமல் அதே இடத்தில் வேறொரு ஆக்கம் உருவாகாதா? நாளைக்கு எழிலுடனும் எடுப்புடனும் விளங்கப் போகும் மேம்பாலத்திற்காக இன்றைய எழில்கள் அழிந்தனவா? நாளைக்கு புகழுடனும் பூரிப்புடனும் விளங்கப் போகும் அவன் வாழ்க்கைக்காக இன்றைய காதல் கூம்பி கருகியதா? வாழ்க்கையில் எதையும் இழக்காமல் வேறு எதையும் பெற முடியாதா? ஒரு நன்மையை இழந்துதான் வேறொரு நன்மையை பெற முடியுமா என்று அவன் எண்ணினான். இறைவா, எனக்கு பெரியதொரு வாழ்க்கையை தர அரிய கருவூலமான அம்பிகாவை இழக்கச் செய்தாயா? அல்லது அவளை கைவிட்ட கொடிய பாவத்திற்காக எதிர்காலத்தில் எனக்கும் பெரிய தண்டனையை வழங்க இப்போதே சிறு ஒத்திகை பார்க்கிறாயா? கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல இருந்த சம்பத்துக்கு அன்னி காமினிக்கு எல்லாம் தெரியும். ஆனால் சுரேஷையும் அம்பிகாவையும் ஏன் இணைத்து பேசினார்கள் புரியவில்லை. சரி, அவர்கள்தான் அப்படி இட்டுக்கட்டி சொன்னார்கள். அண்ணன் சுரேஷ் ஏன் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டான் தெரியவில்லை. இரண்டும் போகட்டும். அம்பிகா ஏன் அது உண்மை என்பது போல் அனைவர் எதிரிலும் அமைதி காத்தாள்? சுரேஷ் கையை பிடித்து இழுத்து போனதும் அவன் பின்னாலேயே போய்விட்டாள். கொஞ்சமும் புரியவில்லை. அவர்கள்தான் அவ்வளவு பெரிய நாடகம் ஆடினார்கள். நான் ஏன் உணர்ச்சி ஏதுமின்றி கருங்கல்லை போல் ஆடாமல் அசையாமல் மரத்தின் மேல் உட்கார்ந்திருந்தோம்? அவனுக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. அவன் மூளையை சிந்தித்து சிந்தித்து குழம்பி குழம்பி கொதித்து கொதித்து வெடித்துவிடும் போல இருந்தது. அம்பிகா எவ்வளவு நல்லவள், வேறு எந்த பெண்ணையும் விட அவள் எவ்வளவு உயர்ந்தவள். அருணா போட்ட கடிதத்தை வைத்துக்கொண்டு அண்ணனும் அண்ணியும் குதித்த குதிப்பு என்ன?
பயமுறுத்திய பயமுறுத்தல்கள் எவ்வளவு! ஆனால் அன்று இரவு அம்பிகா அதை பற்றி எவ்வளவு நாசுக்காக கேட்டாள். படித்த பெண்கள் கூட அதை போன்ற செய்திகளுக்கு பொறாமையால் புழுங்கி படமெடுத்து ஆடும் பாம்பாக சீறுவார்கள். ஆனால் அவள் அதை எவ்வளவு நாகரீகமாகவும் கண்ணியமாகவும் அடக்கத்துடனும் நமக்கு அறிவுறுத்தினாள். தகுதி இல்லாதவனுக்கு கிடைக்கக்கூடாத ஒப்பற்ற அரிய பொருள் அவனுக்கு கிடைக்கக்கூடாது போலிருக்கிறது. அப்படியே கிடைத்தாலும் அது அவனுக்கு நிலைக்காது போலிருக்கிறது. கோழைத்தனத்தால் அம்பிகாவை எவ்வளவு இக்கட்டான நிலைக்கு ஆளாக்கி இழந்து விட்டோம். அடுத்து அருணாவின் நினைவு வந்தது. முன்துன்பத்தை மறக்க அவன் கிராமத்தை விட்டு தொலைதூரத்துக்கு போய்விட தீர்மானித்தான். புகைவண்டி வந்ததும் ஏறி அமர்ந்தான். கண்களை மூடினான். இருளை கிழித்து கொண்டு புகைவண்டி ஓடியதைப் போலவே அவன் எண்ணங்களும் எதிர்கால இருளில் நீந்திச் சென்றன. அம்பிகாவின் கொடிய விசாரணைக்கு பிறகு ஊரே களையிழந்தாற் போலிருந்தது. அம்பிகாவை அவள் வீட்டுக்கு அழைத்து போன சுரேஷ் அப்படியே அவள் வீட்டோடு தொலைந்து போவான், தலைமுழுகி விடலாம் என்று காமினி முதலில் எண்ணினாள். ஆனால் அவன் அவள் வீட்டில் இருந்துவிட்டு வேளா வேளைக்கு தன் வீட்டிற்கு சாப்பிட வந்து விடுவான். பெரும்பாலும் வீட்டில் இல்லாமல் பகலிலும் இரவிலும் எல்லோருடைய வீட்டுக்கும் போய் பிச்சைக்காரனைப் போல் வாங்கி சாப்பிடும் பழக்கம் உள்ள அவன் அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு வேறு யார் வீட்டுக்கும் போகாமல் நின்றுவிட்டான். அதிகமாக தன் வீட்டிலேயே இருந்தான். காமினிக்கு அதுவே பெரிய தலைவலியாகிவிட்டது. அம்பிகாவின் பேச்சை அவன் எதிரில் அவள் எடுப்பதே இல்லை. எடுத்தால் ஒன்றுக்கு இரண்டாக அவன் பேசுவதற்கு தயாராக இருந்ததை அவள் நன்கு அறிந்து கொண்டாள். வேலாயுதத்திடம் தனியாக, என்னங்க இந்த பாடையிலே வைப்பான் பண்ணின கூத்தை பார்த்துட்டு ஒண்ணுமே சொல்லாம இருக்கீங்களே, உங்களுக்கே நல்லா இருக்குதா என்று கேட்டாள். என்னை என்ன செய்ய சொல்ற? நான் பிள்ளையா பிறந்த நாளா இந்த சுற்று வட்டாரத்திலே 10 கிராமம் வரைக்கும் ஒரு பயல் ஒரு வார்த்தை என்னை எதிர்த்து பேசியதில்லை. அப்படிப்பட்ட என்னை ஊரார் எதிரில் அவமானப்படுத்தி விட்டான் அந்த பைத்தியக்கார பையன். அவன் எக்கேடாவது கெட்டு போகட்டும், அவன் பேச்சை எடுக்காதே என்று எரிந்து விழுந்தான் வேலாயுதம். அப்படி சொன்னால் எப்படிங்க? அவனை ஊரை விட்டே துரத்தருக்கு வழி பண்ணுங்க. எல்லோருக்கும் தெரிஞ்சு போச்சு, இனிமே எப்படி அவனை ஒழிக்கிறது? அதுக்காக அவளுக்கும் அவனுக்கும் ஒரு கல்யாணத்தை முடிச்சிடுங்கன்னு என்னை பார்க்குறவங்க எல்லாம் நச்சரிக்கிறாங்க. நாமும் நியாயமா நடக்கிற மாதிரி நடிச்சு அந்த கல்யாணத்தை முடிச்சு தொலைக்க வேண்டியதுதான் என்றான் வேலாயுதம். அவ்வளவுதான். காமினி உடனே பத்திரகாளி ஆனாள். யோ, என்னை என்ன இளிச்ச வாய்க்காரின்னு பாத்தியா? அவளுக்கு கல்யாணத்தை பண்ணி அந்த சாக்குல அவளை இந்த வீட்டுக்குள்ளேயே கொண்டு வந்து வச்சுக்கிட்டா உன் ஆசையும் பலிக்கும்னு மனப்பால் குடிக்கிறியா என்று ஒருமையில் போர்க்கொடியை உயர்த்தி தன் புலி குணத்தை காண்பித்தாள். வேலாயுதம் அதிர்ந்து போனான். ஏய், என்ன உளர்ற என்றான். நான் ஒன்றும் உளரவில்லை, உன் எச்சில் புத்தி தெரிஞ்சு சொல்றேன் என்று தொண்டையை மேலும் உயர்த்தினாள். என்னம்மா காமினி, ஏற்கனவே நான் நொந்து போயிருக்கேன், நீயும் இப்படி பேசினா எப்படிம்மா? உன்மேல் உயிரையே வச்சிருக்கேன். நீ வந்தப்புறம் என் பழைய குணத்தை விட்டுட்டேம்மா, சத்தியமா சொல்றேன், என்னை நம்பு. சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன், ஊர்க்காரங்க சொன்னா நான் கேட்டுடுவேனா? எப்படியாவது ஒழிச்சு கட்டிடுறேன் என்றான் குலைவுடன்.
காமினியின் உச்சந்தலையில் கூடை கூடையாக பனித்தூளை கொட்டினால் போல் இருந்தது. அவள் ஆத்திரம் கொஞ்சம் கொஞ்சமாக தணிந்தது. அப்போது புயலை போல உள்ளே வந்தான் சுரேஷ். நான் பெரியவனாச்சேன்னு உனக்கு இதுவரை மரியாதை கொடுத்து வந்தேன். அந்த பொண்ணுக்கு ஏதாவது தீங்கு செய்த உன் மான மரியாதையெல்லாம் வாங்கிடுவேன். மரியாதையா அம்பிகாவுக்கும் எனக்கும் அடுத்த வாரமே கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய் என்று கத்தினான். டேய், என்னடா மிரட்டுற என்று வேலாயுதம் கோபமாக எழுந்தான். ஒன்று எனக்கும் அவளுக்கும் கல்யாணம் நடக்கணும், இல்லை உன் அந்தரங்க ரகசியங்கள் வெளியிலே போயிடும், என்ன சொல்ற என்று துணிந்து கேட்ட சுரேஷ் விற்றென்று வெளியே போனான். கோபமாக எழுந்த வேலாயுதம் கோழி குஞ்சாக அடங்கி ஒடுங்கி நாற்காலியில் அப்படியே உட்கார்ந்து விட்டான். அந்தரங்க ரகசியம் வெளியே போய்விடும் என்றதும் நம் கணவன் ஏன் பெட்டிப்பாம்பாக அடங்கிவிட்டான், இதென்ன புதிய குழப்பம் என்று குழப்பமடைந்தாள் காமினி. காமினியின் குழப்பத்தை புரிந்து கொண்டான் வேலாயுதம். அவளை அமைதிப்படுத்த முயன்றான். இதோ பார் காமினி, அந்த லூசு கண்டபடி உளறிட்டு போகிறான். நீ எதையாவது மனதில் போட்டு குழப்பிக்காதே, அமைதியாக இரு. ஏற்கனவே அவனால் நீ ரொம்பவும் நொந்து போயிருக்கமா. அவன் நம்ம குடும்ப கௌரவத்திற்கு செய்த துரோகத்தை நினைக்க நினைக்க உன் உடம்பு பாதியா போயிட்டதுமா என்றான். அது இல்லை, என்னவோ அந்தரங்கம் ரகசியம்னு சொல்லிவிட்டு போகுதே என்று அரைகுறை மனதுடன் இழுத்த காமினி, வேலாயுதம் வஞ்சகனின் முதல் ஆள் அல்லவா, இமைக்கும் நேரத்தில் அவளை ஏமாற்றும் சுருக்கை கண்டுபிடித்து விட்டான். அலட்சியமாக சிரித்து, அந்தரங்கமாவது ரகசியமாவது தன் காரியத்தை சாதிச்சுக்க விரும்புகிறவன் அத்தனை பேரும் இப்படித்தான். இல்லாததையும் பொல்லாததையும் இட்டுக்கட்டி பேசி கதை ஜோடிக்க மிரட்டி பார்ப்பானுங்க. நானா அதுக்கெல்லாம் மசீரவனா என்று அவளை கேட்டான். தொடர்ந்து, நீ சொன்ன மாதிரி அவன் வலையில் சிக்கி நல்லா மயங்கி போயிருப்பான். அவ பாரேன், நீ சொன்ன மாதிரி நம்ம சம்பத்தையே வலையில் போட்டுக்க பார்த்தா எப்படியோ சமயத்துல நீ சம்பத்தை காப்பாற்றின என்று பேச்சை எங்கோ ஆரம்பித்து எங்கோ கொண்டு போய் முடித்தான். உடனே காமினி தன் வீர பிரதாபத்தை ஆரம்பித்தாள். என்னவோ நான் கும்புற மாரியா தாத்தாய் அந்த நேரத்துல எனக்கு நல்ல புத்தியை கொடுத்து அப்படி சொல்ல வச்சா. காலேஜில் படித்த மச்சின பிள்ளையை காப்பாத்திட்டேன். நீங்க தான் அந்த பொண்ணு வாயிலிருந்து ஒரு வாய் பொறுப்பு வாங்க முடியாம கள்ளு பிள்ளையார் மாதிரி நின்னுட்டீங்களே. அவ எங்கே நம்ம மச்சின பிள்ளை பேரை சொல்லி கச்சேரி வச்சுடுவாளோன்னு பயந்து அப்படி சொன்னேன். காலேஜில் படித்த புள்ள கை நிறைய காசு உள்ள குடும்பம், எப்படியாவது வலையில இழுத்து போட்டா தனக்கு ஒரு வழி தேடிக்கலாம்னு பார்த்தா அது என்கிட்டயே முடியும் என்றாள். நல்ல வேளை நீ மத்தியிலே சொன்னேம்மா. அப்படியும் புகுந்து எவனோ ஒரு காவாலி பயல் இது என்ன ஆம்பளைங்க பஞ்சாயத்தா பொம்பளைங்க பஞ்சாயத்தான்னு கூட கூட்டத்திலே சொன்னான். நான் காதிலே விழாத மாதிரி இருந்துட்டேன். வேலாயுதம் அவள் பஞ்சாயத்தார் இடையில் பேசியது தவறு என்பதை மறைமுகமாக சுட்டிக்காட்டினான். வெளிப்படையாக அவளை புகழ்வதைப் போல.
நான் ஒருத்தி இல்லேனா தான் தெரியும் இந்த குடும்பம் படுற பாடு. ஏமா அப்படி சொல்ற? நீ தாலி கட்டி வந்த நாளா நீ நம்ம குடும்பத்துக்கு மாடா உழைச்சு ஓடா தேஞ்சு போன. நான் எங்கேயாவது பஞ்சாயத்து, தேர் திருவிழா, கொடுக்கல் வாங்கல், கடன் பைசல், தகராறு தீர்த்தல், நில விவகாரம்னு ஊர் வேலையே கதின்னு போயிடுறேன். பொழுது விடிஞ்சா பொழுது போனா நான் மாட்டேனாலும் கேட்குறானுங்களா? ஆள் மாற்றி ஆள் வந்து கூட்டிக்கிட்டு போயிடுறானுங்க. நான் ஒருத்தி கல்நாட்டம் வீட்டை பார்த்துக்க இருக்கிறேனே, உங்களை ஏன் கூட்டிட்டு போக மாட்டானுங்க? இதோ பாருமா காமினி, இந்த குடும்பத்தின் உயர்வு தாழ்வு இரண்டும் உன் கையில் தான் இருக்குமா. நீ மட்டும் சும்மாவா இருக்கிற? கறவை மாடு முதல் கழனி வரைக்கும் பார்த்துக்கிற. வீடு வாசல், வர்றவங்க போறவங்க, விருந்தாளிங்க, கூலி ஆளுங்க, கொடுக்கல் வாங்கல் எல்லாத்தையும் உன் தலைமையில இழுத்து போட்டுக்கிட்டு செய்கிற. நாலு கிழமை நல்லது கெட்டது கல்யாணம் சொந்தக்காரங்க விஷயம்னா முன்னின்று கவனிக்கிற. கணவன் புகழ புகழ காமினி பாகாக உருகி பழரசமாக வழிந்தாள். போங்க, நான் மட்டும்தான் இதெல்லாம் புதுமையா செய்றேனா என்று அவன் கழுத்தில் அவள் கையை மாலையாக போட்டுக்கொண்டு சினுங்கினாள். புத்திசாலி கணவன் எவனாவது காரணமில்லாமல் தன் மனைவியை புகழ்வானா? காமினியின் கோபதாபங்களை போக்கி அவளை தன் வழிக்கு பக்குவப்படுத்திய பிறகு வேலாயுதம், இங்கே பாருமா காமினி, நான் தாலி கட்டின நாளிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் உன் சொல்லை எங்கேயாவது தட்டியிருக்கேனா என்று துவங்கினான். இல்லை, அதனால் தான் சொல்றேன், இந்த வெகுளி பையன் சுரேஷ்க்கு அம்பிகாவை கல்யாணம் பண்ணி வச்சிடுவோம். காமினியின் முகம் லேசாக மாறியது. உடனே அவள் தலையை வருடியவாறு, நான் நன்றாக யோசிச்சு இதை சொல்றேன். முதல்ல அதை செய்தாதான் ஊரார் வாயை அடைக்க முடியும். ரெண்டாவது, அந்த பையனுக்கு வேறு யார் பொண்ணு கொடுப்பாங்க? அவனை இப்படி பிச்சைக்காரன் மாதிரி நாம வச்சிருந்தா அடுத்த தம்பி சம்பத்துக்கு யாரு பொண்ணு கொடுப்பாங்க? இன்னொரு விஷயம், சுரேஷ் எனக்கு மாற்றாந்தாயின் பிள்ளை. நியாயமா நம்ம பூர்வீக சொத்தில் பாதி அவனுக்கு போய் சேர்ந்துவிடும். காமினி பதறினாள். ஆமா, அவனோ மேஜர் ஆனவன். அவனை நாம கவனிக்காத மாதிரி விட்டுட்டா நமக்கு வேண்டாதவன் யாராவது அவனை தூண்டி வழக்கு போட வச்சுடுவான். அதுக்கெல்லாம் பழி இல்லாம நாமே அந்த பொண்ணை கல்யாணம் முடிச்சு அவனை நம்ம வீட்டோட மடக்கி போட்டுடுவோம். அப்படி செய்தால் என்னை விட உனக்குத்தான் நல்ல பேரு. மாற்றாந்தாய் பிள்ளையாய் இருந்தாலும் காமினிக்கு எவ்வளவு பெரிய மனசு பாருங்க. கணவன் கூட பிறந்த தம்பி என்று கூட பார்க்காமல் தன் தம்பி மாதிரியே முன்னின்று எல்லாம் செய்து வச்சாங்கன்னு ஊரெல்லாம் உன்னையும் புகழும். அதே நேரத்தில் அவனை நம்ம கைக்குள்ளேயும் வச்சுக்கலாம் என்றான் வேலாயுதம். காமினியின் மனமும் மாறியது. எல்லாம் சரிதாங்க, ஒப்புக்கிறேன். அந்த இருமாப்பு பிடிச்ச அம்பிகா எனக்கு சமமா ஓரகத்தியா இந்த வீட்டிலே வந்துடுவாளே. நீ ஒன்று, தேர்தலில் ஒரு தந்திரம் சொல்லுவாங்க. நமக்கு எதிரி எவனோ அவனிடம் நண்பனைப் போல நடிச்சு அவனை எப்பவும் நம்ம பக்கத்திலேயே வச்சு கண்காணிக்கணும். அதை போல வாழ்க்கையும் ஒருவித தேர்தல் தான். நமக்கு வேண்டாதவங்களை நம்ம அதிகாரத்திற்குள் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அவங்களை அணு அணுவாக சித்திரவதை செய்து சாகடிக்கணும். இன்னொரு முக்கியமான சமாச்சாரமுங்க, இதன் மூலம் உங்க சின்ன தம்பியையும் நாம் பக்குவமா அவள் பிடியிலிருந்து விலக்கி விட்டதாக ஆகும்.
எப்படியாவது அவ கழுத்திலே தாலி ஏற வச்சிடணும். மெய்தானம்மா? காமினிக்கு பளிச்சென்று என்னவோ திட்டங்கள் மின்னலிட்டன. அம்பிகாவை வெளியில் விட்டு ஊரார் பழி சொல்லுக்கு ஆளாவதை விட அவளை வீட்டுக்குள் கொண்டு வந்து பழி தீர்த்து கொள்ள அவள் துடித்தாள். வேலாயுதத்தின் திட்டங்களுக்கு அவள் சம்மதித்தாள். வீட்டுக்கு வருவோர் போவோரிடம் வீடுனா குப்பை இருக்கத்தான் செய்யும், மனிதர் என்றால் தவறு செய்வது இயற்கை, அதை போய் ஏன் பெருசுபடுத்தணும்? வீட்டுக்கு வீடு வாசப்படி. பாவம் அந்த அம்பிகா பொண்ணு, அப்பன் ஆத்தா இல்லாதது, திக்கற்றது, அதுக்கு நாங்க வாழ்க்கை கொடுக்கறதா முடிவு செஞ்சிட்டோம் என்று சொல்லி அம்பிகாவின் அனாதை நிலையையும் தங்கள் பெருந்தன்மையையும் தப்பட்டம் அடித்து கொண்டிருந்தாள். அதை கேட்டவர்கள் எல்லோரும், ஆஹா, உங்க நல்ல மனசு யாருக்கு வரும், எல்லாம் நல்லபடி முடியும் என்று வாயார அவளை புகழ்ந்தனர். அம்பிகாவுக்கு வெகு தூர உறவினர் இருவரை வரவழைத்து திருமணம் நடத்தி வைக்கும்படி கேட்டுக்கொண்டார்கள். ஒரு நல்ல நாள் பார்த்து 5 பேரோடு பூ பழங்கள் வெற்றிலை பாக்கு தட்டுகளோடு முறைப்படி சென்று சுரேஷுக்காக அம்பிகாவை பெண் கேட்டார்கள். கிராமம் அல்லவா, அதிலும் சுவையான நிகழ்ச்சி அல்லவா, மளமளவென்று 50 பேருக்கு மேல் அங்கே கூடிவிட்டனர். சுரேஷ்க்கு பெண் பார்க்கும் படலம் அல்லவா, அவனுடைய பழைய விளையாட்டு தோழர்களான சிறு சிறு பையன்கள் பெரும் மகிழ்ச்சிகளோடு வேடிக்கை பார்க்க வந்திருந்தனர். தனி அழைப்பின் பேரில் ஆசிரியர் செல்லராமும் அங்கே வந்திருந்தார். ஆனால் வீட்டுக்கு வந்த பெரியவர்கள் எவ்வளவோ வற்புறுத்தியும் அவர்கள் எதிரில் வர மறுத்துவிட்டாள் அம்பிகா. எனக்கு இந்த திருமணம் தேவையில்லை, யாராவது வற்புறுத்தினால் தற்கொலை செய்து கொள்வேன் என்று அறைக்குள் சென்று தாழ்பால் போட்டு கொண்டாள். அம்பிகா அறைக்குள் சென்று தாழிட்டு கொண்டதும் பெண் கேட்டு தாம்பூலம் மாற்ற வந்த அனைவரும் திடுக்கிட்டனர். கதவை எப்படி தட்டினாலும் அம்பிகா திறக்கவில்லை. அன்பொழுக எப்படி கூப்பிட்டாலும் அம்பிகா வாயை திறக்கவில்லை. தங்கள் சதி திட்டத்தின் முதல் படியே அவள் இப்படி முறியடித்து விடுவாள் என்று காமினியும் வேலாயுதமும் நினைத்து கூட பார்க்கவில்லை. அவள் இருக்கும் இக்கட்டான நிலையில் தன்னலத்திற்காக இந்த திருமணத்திற்கு ஒப்புதல் அளித்து விடுவாள் என்று எண்ணிய அவர்கள் எண்ணத்தில் மண் விழுந்தது. மாடி வீட்டில் இருந்தாலும் மண் குடிசையில் இருந்தாலும் மானமுள்ள கவரிமான் மனிதர்கள் ஒரு உறுதியில் நிலைத்திருப்பார்கள். மானம் இழப்பின் உயிரை தருவார்களே, இதை அவர்கள் உணரவில்லை என்றாலும் இந்த உலகின் நடைமுறை வாழ்க்கையில் உண்மைகள் இறுதியில் வெற்றி பெற்றாலும் வஞ்சக திட்டங்கள் அல்லவா முதலில் வெற்றி பெறுகின்றன. சிக்கலான நேரங்களில் ஆண்களை விட பெண்களின் மூளைகளே வேகமாக வேலை செய்யும். காமினி வேலாயுதத்தை தனியாக அழைத்து அவன் காதில் ஏதோ கிசுகிசுத்தாள். உரத்த ஒலிகளை விட கிசுகிசுப்புக்கு சக்தி அதிகம் போலும். உடனே வேலாயுதம் 2 பேரை வெளியே துரத்தினான். அவர்கள் எங்கிருந்தோ சுரேஷை இழுத்து வந்தார்கள்.
எப்போதும் மேலே சட்டை எதுவும் இல்லாமல் 4 முழ துண்டு மட்டும் இடுப்பில் கட்டி கொண்டிருக்கும் சுரேஷ் அந்த கோலத்தோடையே அங்கே வந்தான். வேலாயுதம், ஏண்டா அந்த பொண்ணை கல்யாணம் செய்து வை கல்யாணம் செய்து வைன்னு குதியாய் குதிச்ச, உங்க அண்ணியும் பெரிய மனசு பண்ணி எல்லா ஏற்பாடும் செய்துட்டா. சாயங்காலம் தாம்பூலம் மாற்றணும், கூட வாடானா நீ எங்கேயோ குளத்தை சுற்ற போயிட்ட. இங்கே வந்தால் அது அறைக்கு உள்ளே போய் புகுந்துக்கிட்டு எனக்கு கல்யாணமே தேவையில்லை, வற்புறுத்துனா தற்கொலை செஞ்சுக்குவேன்னு தாழ்பால் போட்டுக்கிட்டது என்றான். சுரேஷ் சிரித்தபடி, கோபிச்சுக்காதே அண்ணே, நாங்க சிறுசுங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ தப்புன்னு செய்தா பெரியவங்க நீங்க தானே தண்ணி தெளிச்சுக்கிட்டு போகணும் என்றான். அடடா, நம்ம சுரேஷ் கூட கெட்டிக்காரத்தனமா பேசுதுப்பா என்று ஒரு அம்மாள் வியந்தாள். அது சரிடா, இப்ப அந்த பொண்ணு இப்படி சொல்லுதே, எங்களை என்ன செய்ய சொல்ற? எங்க மேல தப்பு இல்லை, இனிமேல் எங்களை குறை சொல்லாதே. நானும் உங்க அண்ணியும் எங்க கடமையை செய்ய எப்பவும் தயாராயிருக்கிறோம் என்று தன் மனைவியையும் தன்னோடு சேர்த்து கொண்டான் வேலாயுதம். ஏம்பா சுரேஷ், இப்படியே இருந்தா எப்படி? ஏதாவது ஒரு வழி சொல்லு என்றார் ஆசிரியர் செல்லராம். நான் என்ன சார் சொல்றது? என்னவோ இது இல்லாம என்னை கேட்குறீங்களே. அண்ணன் தம்பி 3 பேர் ஆச்சே, அதுல சின்னவர், அதுவும் பட்டணம் போய் பெரிய படிப்பு படிச்சவர், அவரை காணோமே. அவர் நாளைக்கு வந்து இந்த கல்யாணத்துக்கு மறுப்பு சொல்லி தகராறு செய்தால் குடும்பத்திலே நம்மால் கலவரம் வருமோன்னு அம்பிகா பயப்படுதோ என்னவோ என்றான் சுரேஷ். வேலாயுதமும் காமினியும் தேள் கொட்டிய திருடரைப் போல மனசுக்குள் திடுக்கிட்டனர். அதுவும் சரிதான், எங்க வேலாயுதம் தம்பியை என்னவோ ஏதோன்னு பார்த்தேன், அது நம்மை விட புத்திசாலித்தனமா கேக்குது, என்ன சொல்றீங்க நீங்க என்று செல்லராம் மறுபடியும் கேட்டார். வேலாயுதத்திற்கும் பதில் சொல்ல தெரியவில்லை. அவன் ஏதாவது உளறிவிடக்கூடாதே என்று காமினி முன் வந்து, எங்க எல்லோருக்கும் முழுக்க முழுக்க சம்மதம். எங்க சின்ன மச்சினனுக்கும் மும்பையில் வேலை கிடைச்சிருக்கு. பட்டணம் போனது அப்படியே போயிட்டது. பட்டணம் போக புறப்பட்டப்போ, என்ன அண்ணி என்னை எதிர்பார்க்காதீங்க, எனக்கு வேலை கீழே கிடைச்சா அப்படியே போயிடுவேன். நீங்களே எத்தனை நாளைக்கு இவ்வளவு பெரிய குடும்பத்துக்கு உழைப்பீங்க? சின்ன அண்ணனுக்கு எங்கேயாவது ஒரு நல்ல இடமா பார்த்து நல்ல அடக்க ஒடுக்கமான பொண்ணு பார்த்து கல்யாணத்தை முடிச்சு வச்சுடுங்க. உங்களுக்கும் வீட்டு வேலைக்கு கூட மாட ஒத்தாசையா இருக்கும்னு ஒரு தடவைக்கு 10 தடவை சொல்லிட்டு போச்சு. நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்ச இடங்களில் சொல்லி வச்சிருந்தோம். என்னவோ நான் கும்பிடுற மாரியாத்தா தாய் எதிர் வீட்டிலேயே கையை காட்டிட்டா. நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்த நெருக்கடியான நேரத்தில் நாங்க மும்பைக்கு தந்தி அடிச்சு அந்த புள்ளையும் வரவழைக்கணுமா என்று அன்பு ஒழுக கேட்டாள். அதெல்லாம் வீண் செலவு, அந்த புள்ள அண்ணன் கீறின கோட்டை தாண்டாது, நீங்க மேல ஆக வேண்டியதை பாருங்க என்றார் ஒருவர். எங்க சின்ன மச்சினன் ராமர் தம்பி லட்சுமணர் மாதிரி, எங்க மனசு புண்படும்படி எங்களை எதிர்த்து எந்த செயலும் செய்யாது என்று சம்பத்தை பாராட்டுவதைப் போல மறைமுகமாக சுரேஷின் மீது சாட்டையை சொடுக்கினாள்.
சுரேஷ் மனசுக்குள்ளாக சிரித்து கொண்டு ஒன்றும் தெரியாதவன் மாதிரி உட்கார்ந்திருந்தான். சரி, இப்போ அம்பிகா ஒத்துக்கலையே, என்ன செய்யறது என்று ஒருவர் கேட்டார். காமினி, ஒத்துக்கலைனா எப்படிங்க விட்டுறது? இப்பவே 2 மாசமோ 3 மாசமோ. நான் வெக்கத்தை விட்டு சொல்றேன், யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. எங்களுக்கும் 100 தலைக்கட்டு மனுஷால் இருக்காங்க. என்னவோ நடந்தது நடந்து போச்சேன்னு நாங்கள் இந்த அளவுக்கு விட்டு கொடுக்க முன் வந்தோம். இன்னும் 2-3 மாதம் தள்ளி போய்விட்டால் கல்யாணமான 4வது மாதமே குழந்தை வந்துவிடும். அப்புறம் 4 உறவுக்காரங்களுக்கு நாங்களும் பதில் சொல்ல வேண்டியதாய் வந்து ஊர் சிரிச்சுப்புடும் என்று நெருக்கடியான விளக்கத்தை கொடுத்தாள். விவாதிக்கத் தொடங்கினால் பெண்ணிடம் எத்தகைய வக்கீலும் பிச்சை எடுக்க வேண்டாமா? எல்லாரும் ஆமாம் ஆமாம் என்றனர். சுரேஷ் எழுந்து அம்பிகா இருந்த அறையின் எதிரில் போனான். கதவை திற என்றான். அவள் திறக்கவில்லை. நான் உயிரோடு இருக்கணும்னா வெளியே வா, வந்து இவங்களை வணங்கி உன் சம்மதத்தை கொடு என்று உரக்க கத்தி தடதடவென்று கதவை தட்டினான். என்ன வியப்பு! அம்பிகா இறுகிய உள்ளத்துடன் வெளியே வந்தாள். அவள் முகத்தில் மகிழ்ச்சி இல்லை, மலர்ச்சி இல்லை, உணர்ச்சி சிறிதும் இல்லாமல் சிலை ஒன்று நடந்து வந்து வணங்குவதைப் போல அனைவரையும் வணங்கிவிட்டு உள்ளே போனாள். தொடரும். நன்றி. இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும்.